காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் ஹூண்டாய் நிறுவனம் சார்பில் எண்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் ஆறு எலக்ட்ரிக் வாகனங்கள் ஆட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வாராந்திர மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஹூண்டாய் மொபைல் நிறுவனம் சார்பில் பொது சுகாதாரத்துறைக்கு கிராமப்புறங்களில் சென்று மருத்துவ குழு மருத்துவ முகாம்கள் நடத்துவதற்கு மற்றும் கர்ப்பிணிகள் அறுவை சிகிச்சை அளித்து செல்ல செல்லப்படுவோர் போன்றவர்களை அழைத்துச் செல்லவும் துணை பொது மேலாளர் ஜூமின் அவர்களால் ரூபாய் எண்பத்தி ஐந்து லட்சம் மதிப்புள்ள ஆறு எலக்ட்ரிக் வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி அவர்களிடம் வழங்கினார்கள். முன்னதாக சமூக பங்களிப்பு நிதி ஒதுக்கீடு மூலம் ரூபாய் எழுபது லட்சம் மதிப்பீட்டில் ஐந்து புதிய அங்கன்வாடி மையங்களை கட்டுவதற்காக குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டது. இதில் மாவட்ட வருவாய் ஆய்வாளர் முருகேசன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட அலுவலர் ஆர்த்தி, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்ட அலுவலர் கந்தன், மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில் உள்ளிட்ட செவிலியர்கள், மருத்துவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்றைய நாள் ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நமக்கு வந்து அஞ்சு பிளாக் இருக்குது, ரூரல் பிளாக்கு, ஒரு கார்ப்பரேஷன் இருக்குது. இந்த காஞ்சிபுரத்தை நம்ம உற்று நோக்கினோம்னா பாதி வந்து இண்டஸ்ட்ரீஸாக இருக்கும், பாதி வந்து அக்ரிகல்ச்சர் பேஸ்டாக இருக்கும். நிறைய இடங்களில் வந்து நம்ம வந்து புவர் பீப்புளை வந்து போய் ரீச் பண்ணுறதே கஷ்டம். அவங்களுக்குமே பஸ்ஸு பஸ் வசதி இந்த மாதிரியான வசதிகள் பிடிச்சி ஹாஸ்பிட்டல் வரணும் அப்படின்றது சில நேரங்களில் சிரமமாக இருக்குது. இந்த தருணத்தில் ஹுண்டாய் மொபிஸ் லிமிடெட் அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஆறு எலக்ட்ரிக் வெஹிக்கிள், அதாவது டாக்டர்ஸ், ஸ்டாஃப் நர்ஸ் இவங்கெல்லாம் நேராக போய் ஃபீல்டுக்கே போய் கர்ப்பிணி தாய்மார்கள், இதர வந்து ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க, இந்த மாதிரியான நோயாளிகளை அந்த இடத்துலையே உட்காந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆறு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெஹிக்கிள்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அவங்களால மொபிலைஸ் ஆகி இங்கே வர முடியாது. ஸோ ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஐம்பது கர்ப்பிணிகள் இருக்காங்கன்னா அங்கேயே போய் நம்ம டாக்டர்ஸ் உட்காந்து எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டையும் பண்ண முடியும். திடீர்னு ஏதாவது ஒரு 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 ஏரியாவில் வாந்தியோ வயிற்றுப்போக்கோ இந்த மாதிரி ஏதாவது நிகழ்ந்ததுன்னா நம்ம மெடிக்கல் டீம் போகிறதுக்கு வரத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை தேவைப்படுமாயின் அவங்கள வந்து ஒரு அஞ்சு பேஷண்ட் இருக்கிறாங்க, அவங்கள இங்கே கூப்பிட்டு வந்து ஏதாவது நம்ம ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னா அவங்கள அங்கேருந்து நம்மளால் மொபிலைஸ் பண்ணி ஈஸியாக கொண்டு வர முடியும். இந்த மானாமதி மாதிரியான பிளாக்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், ரொம்ப ரிமோட் ஏரியா. ஸோ அத்தகைய கிராமங்களுக்கு போய் பணிபுரிந்து நம்ம வந்து சேவையை சிறப்பாக செய்கிறதுக்காக இந்த ஹுண்டாய் மொபைல்ஸ் நிறுவனம் வந்து நமக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆறு வெஹிக்கிளினுடைய மதிப்பீடு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய் வருது. ஸோ அத்தகைய ஒரு பெரிய இது மட்டும் இல்லை, அவங்க ஏற்கனவே நிறைய நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் காஞ்சிபுரம் மாவட்டமும் பொது சுகாதாரத்துறையும் வந்து இவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருந்தவங்க நம்ம மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருங்க, அது இல்லாமல் அவங்க டிஆர்ஓ அவங்க, இந்த மாதிரி எல்லா உயர் அதிகாரிகளுமே இதுக்கு இந்த மாதிரியான பொதுமக்களுக்கு போய் சேரணும், ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த தருணத்தில் நாங்கள் பொது சுகாதாரத்துறையின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.